ஒரு பெரிய விடுதலை எப்பொழுது உண்டாகிறதா? தேவனை வாஞ்சித்து, மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறது போல, அப்படிதான் போட்டிருக்கு. மான்கள் என்ன செய்யுமா? அந்த தாக விடா. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அங்கே சத்தியமங்கல காடு, நம்ம ஊர்லலாம் ரொம்ப வெயில் அடிக்கிறதுல எல்லா மிருகமும் ரோட்டுக்கு வந்துட்டது. தண்ணியை தேடி என்ன செய்கிறதா? அலைகிறது. மான்கள் என்ன செய்யணும்? அப்படியே அந்த தண்ணீரை தேடி ஓடுமா. காண்கிற அந்த காணல் நீர், கண்ணுக்கு எதிரில் தெரிகிற காணல் நீரை பார்த்து ஓடி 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 சாகிற வரைக்கும் ஓடுமா. மான்கள் நீரோடையை வாஞ்சித்து. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, இந்த ஓட்டம் தேவனை தேடுகிறதிலே, தேவனை அறிந்து கொள்ளுகிறதிலே, அவரோடு கூட உறவாடுகிறதிலே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கடந்து போகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் உங்களை உன்னதத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். ஆதியாகமம் 18:19 சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நீ என்ன செய்வாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஏன் இதை சொல்லுகிறேன்? நீங்கள் தேவனை சரியாய் அறிந்திருப்பீர்களானால் தேவன் உங்களை சரியாய் அறிந்திருப்பார். நாம தேவனை சரியாய் அறிந்திருக்கிற போது ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறார், நம்முடைய சூழல்களை அறிந்திருக்கிறார், நம்முடைய பாடுகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய போராட்டங்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா ஒரு வாஞ்சை. ஆபிரகாமோடு கூட பேசுகிறார், ஆபிரகாமோடு கூட அவர் இடைப்படுகிற போது ஆபிரகாம் தேவனை அறிந்து கொள்ளுகிறார், இவர்தான் மெய்யான தேவன். ஆனா அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் அப்படி அல்ல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாம் தேவனை அறிந்து கொண்டதற்கு பிறகு தேவனோடு கூட நடக்க ஆரம்பிக்கிறான், தேவனோடு கூட பேச ஆரம்பிக்கிறான், தேவனோடு கூட இருக்கிற உறவிலே வளர ஆரம்பிக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, கூடவே கர்த்தர் அவனையும் உயர்த்தி கொண்டே வருகிறான். இங்க 19வது வசனத்தில் வாசிக்கிற போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய், பாருங்க, தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னதை அவன் என்ன செய்வானா, தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் சந்ததியாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும், பாருங்க, இவைகளை கை கொண்டு கர்த்தருடைய வழிகளிலே நடவுங்கள் என்று ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பின் சந்ததிகளுக்கும் சொல்லுவான் என்பதை தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். ஆபிரகாம் கிட்ட ஏன்னா ஆண்டவர் ஆபிரகாமை பார்க்கிறார், ஆபிரகாம் இவைகளையெல்லாம் செய்கிறபடினாலே ஆண்டவருக்கு தெரிகிறது, என் பிள்ளை இவைகளை செய்கிறது, இது கட்டாயம் என்ன செய்யும் சொன்னா தன்னுடைய பின் சந்ததிக்கு இதை கொண்டு போகும், தன் பிள்ளைகளுக்கு இதை கொண்டு போகும். ஏன்னா இன்றைக்கு அநேக நேரங்களில் பாருங்க, நம்முடைய வாழ்வை யோசித்து பார்க்கிற போது ஆலயத்துக்கே வராத ஒரு மனுஷன் பிள்ளைகளை கோயிலுக்கு போன்னு சொல்லுவானா?
தேவனை தொழுது கொள்ளாத, தேவனை ஆராதிக்காத, தேவனை நோக்கி கூப்பிடாத, தேவனுக்கு கொடுக்காத ஒரு மனுஷன் தன் பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் கற்றுக் கொடுப்பானா? ஏன்னா அவன் செய்யாத ஒன்றை பாருங்க. ஆபிரகாமை பார்த்து அவர் சொல்றாரு, இல்லை, ஆபிரகாம் இவைகளை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான், தன் பிள்ளைகளை நடத்துவான் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். ஏன்னா ஆபிரகாம் தேவனை அறிந்திருந்தான். ஆபிரகாமை அறிந்த தேவன். இன்றைக்கும் பாருங்க, நீங்க தேவனை சரியாய் அறிந்திருப்பீர்களானால் உங்களை அறிந்திருக்கிற தேவனை நீங்கள் பார்க்க முடியும். அதே நம்ம 22 ஈசாக்கை பலியிடும்படியாக ஆபிரகாம் கொண்டு போகிறான், எல்லாவற்றையும் சரி செய்கிறான், ஆயத்தம் பண்ணுகிறான். பலிபீடத்தின் மேலே ஈசாக்கை கட்டி வைத்து விட்டு அந்த கத்தியை எடுத்து வெட்டுகிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், போதும் ஆபிரகாமே, நிறுத்து, இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுகிறான் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் சொன்னா தேவன் ஆபிரகாமை அறிந்திருந்ததை பார்க்கிலும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாமை வேற ஒரு ஆளும் அறிந்திருக்க முடியாது. ஆபிரகாமனுடைய எல்லாம் அவருக்கு தெரியும். அவன் பலம் தெரியும், அவன் பலவீனம் தெரியும், அவன் எவைகளுக்குள்ளாய் கடந்து போவான் எல்லாம் அவருக்கு தெரியும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாம் தேவனை அறிந்திருக்கிறான். ஆண்டவர் அவனை அறிந்து அவன் வாழ்க்கை எப்படி நடத்துகிறாரா? ஒன்றுமில்லாத நிலைமையில இருந்த ஆபிரகாம். ஏசாயா 51:2 அப்படித்தான் சொல்றது, ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று சொன்னார். ஏன்னா தேவன் ஆபிரகாமை அறிந்திருந்தார். ஆபிரகாமின் இடத்திலே கொடுக்க, ஆபிரகாமுக்கு செய்ய, ஆபிரகாமை உயர்த்த தேவன் விருப்பம் உள்ளவராயிருந்தார். என்று சொன்னா ஆபிரகாம் தேவனை அறிந்திருந்தார்.